ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம green mobile service Tamil YouTube சேனலில் புதுசாக என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா போர்னியோ ஸ்கீமேட்டிக் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க. பட் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா போர்னியோ ஸ்கீமேட்டிக் யார்கிட்ட வாங்குறது, என்ன ரேட்டு வரும், இது எப்படி நம்மளோட சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணணும், இது எப்படி நம்ம லாகின் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல, அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா எந்த செக்ஷனில் எந்த ஐசி இருக்குது, அது எப்படி நம்ம ஃபைண்ட் பண்ணுறது, இதை பற்றி தெரிஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காம்பனண்ட்டோட வேல்யூ நம்ம எப்படி ஃபைண்ட் பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் புரிகிற மாதிரியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம இந்த வீடியோவை வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட போர்னியோ டீம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது மூணு விதமான பேக்கேஜ் இருக்குது. மூணு விதமான பேக்கேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு எந்த மாதிரியான பேக்கேஜ்னு பார்த்தா ஒன்லி த்ரீ மந்த்ஸ், அதாவது மூணு மாதத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேக்கேஜ் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேக்கேஜ் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேக்கேஜ் இருக்குது. இந்த பேக்கேஜோடு நமக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் பேக்கேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் இன்க்ளூட் ஆகி நமக்கு நாலு மாதத்துக்கு உண்டான பேக்கேஜாக கொடுக்குறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு உண்டான பேக்கேஜ் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு மாதம் சேர்த்து நமக்கு எட்டு மாதம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒன் இயர் பேக்கேஜ் வாங்குனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா நமக்கு மூணு மாதம் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன் இயர் பேக்கேஜ்னால் பன்னெண்டு மாதம் ப்ளஸ் அதோடு சேர்ந்து நமக்கு மூணு மாதம் சேர்த்து மொத்தம் பதினஞ்சு மாதம் வந்து நம்ம இந்த போர்னியோ ஸ்கீமேட்டிக் டூவில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு புதுசாக ஆல்ரெடி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. பட் புதுசாக நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கூகுள் க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. கூகுள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் போயிட்டு போர்னியோ ஸ்கீமேட்டிக் டைப் பண்ணுங்கள். போர்னியோ ஸ்கீமேட்டிக் டைப் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிற link Borneo schematic official website link இது ஷோ ஆகும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா இதில் லேட்டஸ்ட்டாக என்ன வெர்ஷன் அப்டேட் அதாவது வந்திருக்கோ அந்த லிங்க் வந்து மேலே ஃபஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா? இந்த இடத்துல மேலே ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த லிங்க், இந்த லிங்க் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆரம்பிச்சிடும். நீங்கள் இன்டர்நெட் டவுன்லோட் மேனேஜர் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது ஸ்டார்ட் டவுன்லோடுன்னு உடனே கொடுத்துறாதீங்க. இந்த இடத்துல வந்து எத்தனை எம்பி அப்படிங்கிறது ஷோ ஆகணும். இந்த இடத்துல ஃபைலோட சைஸ் எத்தனை எம்பி இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஷோ ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஓகேங்களா? டவுன்லோட் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபோல்டரில் வந்து ஜிப் ஃபைலாக இருக்கும். ஆல்ரெடி ஆல்ரெடி உங்களோட சிஸ்டத்தில் நீங்கள் ஆன்டிவைரஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுங்க.
டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஃபோல்டரை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். ஏன் அப்படி கேள்றேன் அப்படின்னா இது வந்து இஎக்ஸி ஃபார்மேட்டில் இருக்குது. இஎக்ஸி ஃபைல் ஃபைல் ஃபார்மேட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஆன்டிவைரஸ் நீங்கள் ஆக்டிவேட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது வைரஸ்ன்னு நினச்சி அதை டெலீட் பண்ணி விட்ரும், ஃபைல் உள்ளே இருக்காது. மறுபடியும் திரும்ப ரெண்டாவது டைம் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்னியோ டீம் டூவில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் கம்பல்சரி இருக்கணும். அப்போ தான் வந்து இது ஒர்க் பண்ண யூஸ் பண்ணவும் முடியும். ஓகேங்களா? இந்த டூல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மொபைலில் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி மொபைலில் கண்டிப்பாக இது யூஸ் ஆகாது. மொபைல் அப்ளிகேஷனில் இது சப்போர்ட் ஆகாது. ஓகேங்களா? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்று லேப்டாப் இல்லைங்கன்னா சிஸ்டம் பிசியில் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் என்ன ஓஎஸ் யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, எந்த பிசியாக இருந்தாலும் அதில் சப்போர்ட் கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். இந்த ஃபோல்டர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரைட் கிளிக் பண்ணி இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்குவோம். இந்த ஃபோல்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோன்னா ஃபுல் செட்டப் ஃபைல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஷோ ஆகுது. இதை வந்து நம்ம டபுள் கிளிக் பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா டபுள் கிளிக் பண்ணுவோம். டபுள் கிளிக் பண்ணோன்னா என்ன லாங்குவேஜ் வேணும் அப்படின்னு கேட்குது. இதில் போய் நீங்கள் நிறைய லாங்குவேஜ் இருக்குது, இது எதுவுமே செலக்ட் பண்ணாதீங்க. டிஃபால்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு நமக்கு இது இங்கிலீஷ்னு இருக்கு இல்லைங்களா? டிஃபால்ட்டாக இதில் இங்கிலீஷ் இருக்குது, அதுவே இருந்துட்டு போது அப்படியே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோன்னே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது இங்கே நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகுது. இதை வந்து கிளிக் பண்ணுவோம். இதை கிளிக் பண்ணோன்னே இந்த இடத்துல ரெண்டு டிக் பாக்ஸ் இருக்குது, ரெண்டு டிக் பாக்ஸ் இருக்குது. இதில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு டிக் பாக்ஸ் இது வந்து டிக் பண்ணி டெஸ்க்டாப்பில் இதோட ஐக்கான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை டிக் பண்ணி அப்படியே இருக்கட்டும். வேண்டாம் அப்படிங்கிறவங்க இதை அன்டிக் பண்ணிவிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இது சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆகிடும். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் மெனுவில் உள்ளே போய் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது வந்து நான் டிக் பண்ணிக்கிறேன். டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தா அப்படின்னா நமக்கு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா ஈஸியாகவும் வந்து நமக்கு இன்ஸ்டால் ஆயிடுது. இந்த போர்னியோ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூலு. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய யூஸாக யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் இது. இந்த டூல் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லையும் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். போர்னியோ டூலை வந்து நம்ம எப்படியெல்லாம் இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், அதில் எந்தெந்த செக்ஷனில் என்னென்ன ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இது அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இன்ஸ்டால் கேட்குது. இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் now கொடுக்குது. நான் இப்போ வந்து ரீஸ்டார்ட் கொடுக்கல, ரீஸ்டார்ட் லேட்டர்னு நான் கொடுத்துறேன். லேட்டர்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபினிஷ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை அன்டிக் பண்ணிட்டு நான் இங்கே ஃபினிஷ் கொடுத்தாச்சு. அவ்வளோதான். நம்மளோட போர்னியோ டூல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக இன்ஸ்டால் ஆயிருச்சு. இந்த இடத்துல பாருங்கள், போர்னியோ ஸ்கீமேட்டிக்குடைய லோகோ நமக்கு ஷோ ஆகுது. தெரியுதுங்களா? லோகோ ஷோ ஆகுது. இந்த போர்னியோ லோகோ வந்து ஷோ ஆகுது அப்படின்னா நம்ம இதை வந்து டபுள் கிளிக் பண்ணி மறுபடியும் ஓப்பன் பண்ணுவோம். டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் இது வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணிகிட்டு இருக்கறனால எனக்கு பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு ஆட்டோமேட்டிக் அதே வந்து எடுத்துக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கி இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் டைமிங் எடுத்துக்கும். எல்லாமே லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனோடனே நீங்கள் வந்து இதில் டெமோன்ட்டு இருக்கு இல்லையா, இந்த டெமோ வெர்ஷன் டெமோ வந்து நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குறீங்க, இதையும் நீங்கள் பண்ணாதீங்க ஃபஸ்ட் டைமில். ஃபஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெஜிஸ்டர் now யூசர்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகுதுங்களா?
ரெஜிஸ்டர் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகுது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும், போர்னியோ டீமுடைய இன்டர்ஃபேஸ். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இதில் ஃபஸ்ட்டு என்னென்ன கேட்குது அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யூசர் நேம் கேட்குது. யூசர் நேம் கம்பல்சரி கொடுக்கணும். ரெண்டாவது mail I D, mail I D compulsory நீங்கள் கொடுக்கணும். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும். நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாஸ்வேர்டு கேட்குது. இந்த பாஸ்வேர்டு இதெல்லாமே கொடுத்துட்டு அப்படின்னா நமக்கு ரெஜிஸ்டர் ஆயிருமா அப்படின்னு கண்டிப்பாக அந்த மாதிரி ஆகாது. கீழே அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது activation code, activation code compulsory இந்த இடத்துல கொடுத்துட்டு I am not robot நான் அது கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த ரெஜிஸ்டர் கொடுத்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் ரெஜிஸ்டர்னு வரும். இந்த ஆக்டிவேஷன் கோடு எங்கே கிடைக்கும், யார்கிட்ட வாங்குறது, இதுதான் நமக்கு மேட்ரு. ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேஷன் கோடு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எம் விபின், ஜிஎஸ்எம் விபின் சொல்லி ஒரு டீலர் இருக்கிறாரு, அஃபிஷியல் டீலரு. இவரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இந்த இடத்துல தெரியுது. இந்த இடத்துல தெரியுது. இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னாவே அவர் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். ரிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு த்ரீ மந்த் பேக் வேணுமா, இல்லை சிக்ஸ் மந்த் பேக் வேணுமா, இல்லை ஒன் இயர் பேக் வேணுமா, எது வேணுமோ அது கேட்டிங்க அப்படின்னா அவர்கிட்டருந்து நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணும். ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு இது ஆக்டிவேஷன் கோடு வந்து உங்களுக்கு அனுப்பிடுவார். அதை வச்சு நம்ம இங்கே ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, நான் ரினியூல் பண்ணணும், ரினியூல் பண்ணால் எனக்கு இந்த ஆஃபர் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டுருங்க, அதுக்கு வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, நான் இதை வந்து ரினியூல் பண்ணணும் அப்படின்னாலும் கேட்டிங்க அப்படின்னாலும் இந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை புதுசாக வாங்கினா மட்டும்தான் இந்த ஆஃபர் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். புதுசாக வாங்குறவங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும், ரினியூல் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னு எத்தனை நாளைக்கு வரைக்கும் இருக்குது அப்படின்னா அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் டைம் இருக்குல்ல, நம்ம பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா, ஆனால் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. போர்னியோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு ரேட்டு இருக்குது, நாளைக்கு பார்த்திங்கன்னா ரேட்டு டபுள் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ குயிக்காக உங்களால் வாங்க முடியுமோ அதை வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த டூலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம் இல்லையா? இந்த டூல் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஆக்டிவேஷன் கோடு வாங்கி இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி ரெஜிஸ்டர் இந்த இடத்துல பண்ணோன்னு நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ரெஜிஸ்டர்னு வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் வழக்கம் போல் இதை ஓப்பன் பண்ணுவோம், டூலை ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல யூசர் நேம் கேட்குதுங்களா? யூசர் நேம் இந்த இடத்துல டைப் பண்ணிங்க, பாஸ்வேர்டு இந்த இடத்துல டைப் பண்ணி லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா லாகின் ஆயிரும். இதே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிசியில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு சிஸ்டத்தில் ரெண்டு பேர் சேர்ந்து ஒட்டுக்க வாங்கிட்டு அமௌண்ட்டு குறையும் அப்படின்னு நினச்சி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிசியில் யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கியிருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணுறாங்களோ அதை அவங்க ரெஜிஸ்டர் ஆயிருச்சு, அந்த கோடு நம்பர் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது என்னோட இதில் ஃபஸ்ட்டு யூசர்னு வச்சுக்குவோம். இந்த ஃபஸ்ட்டு யூசரில் நான் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து இதை லாகின் பண்ணிடுவேன். ரெண்டாவது இன்னொருத்தர் பிசியில் ஆக்டிவேட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா இந்த யூசர் நேம் இதே பாஸ்வேர்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பிசியில் என்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணாங்களோ அதே யூசர் நேம் பாஸ்வேர்டு ரெண்டாவது பிசியில் யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணணும். இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு ஓகேங்களா, டைப் பண்ணி லாகின் கொடுத்துங்க. லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா போதும், நமக்கு டூல் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு லோடிங் ஆகி ஓப்பன் ஆயிரும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இது பெரிஸ் பண்ணிடுவோம். டூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட் ஆயிருச்சு. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணும்போது இந்த இடத்துல எந்த ஒரு இஷ்யூ இதுவுமே ஷோ ஆகலை, எப்படி நம்ம ஃபைண்ட் பண்ணுறதுன்னு தெரியாது ஒரு சிலருக்கு. அதனால் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு டேப் இருக்கு இல்லைங்களா, மொபைல் ஃபோன் கான்டாக்ட்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணுவோம். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னு இந்த இடத்துல கீழே பாருங்கள், நமக்கு இங்கே லோடிங் ஆகுது. இங்கே லோடிங் ஆகுது. இது லோடிங் ஆகிறப்ப நீங்கள் வேறு எதுவுமே கிளிக் பண்ண வேண்டாம், அதை அப்படியே விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக அதை வந்து லோடிங் ஆகட்டும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி லோடிங் ஆகும். லோடிங் ஆகட்டும் கம்ப்ளீட்டாக. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது கம்ப்ளீட்டாக லோடிங் ஆயிருச்சு. லோடிங் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாலு ஃபோல்டர் இருக்குது. நாலு ஃபோல்டர் இருக்குது. இந்த நாலு ஃபோல்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபோல்டர் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னு இதில் நிறைய மொபைல் பிராண்டோடைய மாடல் நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. நிறையா பிராண்டோடு கொடுத்துருக்காங்க. மொபைல் பிராண்டோட மாடல் நேம் எல்லாம் இது ஷோ ஆகுது. இப்போ ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு காம்போ மாற்ற வந்துச்சு, ஒரு மொபைல் வந்தது, அது காம்போ மாற்ற தான் கொடுத்தாங்க, காம்போ மாற்றிட்டேன், மாற்றினதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டிஸ்பிளேல ஷோவே ஆக மாட்டேங்குது, டிஸ்பிளே எதுவுமே வர மாட்டேங்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. இது என்ன ப்ராப்ளம்? புது காம்போ தான் வச்சேன், புது காம்போ வச்சு செக் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு, ஆனால் மறுபடியும் வந்து இங்கே கடையில் வந்து வச்சு ஃபிட் பண்ணும்போது எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இது எப்படி நம்ம ஃபால்ட்டு ஃபைண்ட் பண்ணுறதுன்னு ஒரு சிலர் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது இல்லைங்களா. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நான் சிம்பிளாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன், இது எப்படி பண்ணணும் பார்க்கணும் எப்படி அப்படிங்கிறது பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குது. போக்கோ, ரெட்மி, ரெட்மி நோட்டு, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இதில் வந்து ஷோ ஆகுது. இதில் பேசிக்காக நார்மலாக வந்து ஒரு நான் ஒரு மாடல் ஓப்பன் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்மி நோட் ஃபோர்னு ஒரு மாடல் இருக்குது இந்த இடத்துல. இதை வந்து நான் ஓப்பன் பண்ணுவேன். இதில் ஹார்ட்வேர் டூல்னு இருக்குது. ஹார்ட்வேர் டூல்லையும் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நிறைய பேருக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் ஹார்ட்வேர் டூலுங்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காம்பனண்ட் நேம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கிளிக் பண்ணுறேன். அது கிளிக் பண்ணோம் அப்படின்னாலும் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிடும், எந்தெந்த செக்ஷனில் என்னென்ன ஐசி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒய்ஃபை ஒர்க் ஆகலை, ப்ளூடூத் ஒர்க் ஆகலை அப்படின்னா ஒய்ஃபை ஐசி எந்த செக்ஷனில் இருக்குது, ஒய்ஃபை ஐசி எந்த செக்ஷனில் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா ஓகே. தெரியல அப்படிங்கிறப்ப இந்த காம்பனண்ட் நேம் இந்த டேப் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி போர்டோட ஃபுல் வியூ உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் பண்ணி இந்த இடத்துல பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃபை ஐசி, அதோட ஒய்ஃபை ஐசிக்கு பார்த்தீங்கன்னா W C N three double six zero B அப்படின்னு கொடுத்துருக்காங்க மாடல் நம்பர். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃபை ஐசி நேம் இங்கே ஷோ ஆகுது, தெரியுதுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மேலே பாருங்கள் சப் மைக்கு, அதாவது செகண்டரி மைக்குக்கு இந்த இடத்துல பேர் ஷோ ஆகுது. இந்த இடத்துல ஒரு ஐசி இருக்குது. இது என்ன ஐசின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா இதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, இது சார்ஜிங் ஐசி. இந்த மாதிரி நிறையா ஐசி மாடல் எல்லாமே வந்து இவங்களே வந்து கொடுத்துறாங்க. இது ஒரு பேஜ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து இதில் ஷோ ஆகும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஷோ ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டிஆர் ஐசி இருக்குது. இந்த இந்த இடத்துல நெட்வொர்க் ஐசி இருக்குது. Network I C double T R I C, R F ஐசின்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? இப்போ டூ ஜி நெட்ஒர்க் ஒர்க் ஆகலை, டூ ஜி பிஐசி அப்படின்னு சொல்லுவாங்க. டூ ஜி பிஐசி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. இது வந்து two G P I C. Four G I C எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரிக்கு போர்டுக்கு பேக் சைடில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐசி இருக்குது. இது வந்து ஃபோர் ஜி ஐசி. இந்த மாதிரி ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்ம இதை எந்தெந்த செக்ஷனில் என்னென்ன ஐசி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு காம்போ மாற்றுறதுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. நான் காம்போ மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்போ எனக்கு ஒர்க் ஆகலை, டச் அதாவது டிஸ்பிளே எந்த ஒரு இதுவுமே வந்து ஷோ ஆக மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா ரெசிஸ்டர் நமக்கு கொடுத்துருக்காங்க. ரெசிஸ்டர் நிறைய கொடுத்துருக்காங்க. நமக்கு டிஸ்பிளே ஜாக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது. டிஸ்பிளே கனெக்டர் இந்த இருக்குது, எல்சிடி கனெக்டர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல நிறைய ரெசிஸ்டர் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இதில் ஏதாவது ஒன்று ஷார்ட் ஆகுமா அப்படின்னு கண்டிப்பாக இந்த இடத்துல நமக்கு ஷார்ட் ஆக வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக இந்த இடத்துல ஷார்ட் ஆகாது. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒன்று நம்ம இது கனெக்ட் பண்ணும்போது இல்லை ரிமூவ் பண்ணும்போது டியூசரோ ஏதோ டூல்ஸ் வச்சு ரிமூவ் பண்ணோம் அப்படின்னு இதில் உள்ள காம்பனண்ட் ஏதாவது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா வாட்டர் டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஷார்ட் ஆகும். மற்றபடி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு நம்ம வாங்கி மாற்றும் போது ஷார்ட் ஆகிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிப்பி லைனில் one point four kilo ohms resistor வந்து ஜா ஷார்ட் ஆகும். One point four kilo ohms resistor வந்து ஷார்ட் ஆகும். அது எங்கே இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மதர் போர்டில், அதாவது பேக் சைடில் சிபியூ பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டர் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டர் இருக்குது. இந்த ரெசிஸ்டரோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் கேஎல் இருக்குது, one point four kilo ohms. எல்லா ரெசிஸ்டருமே நமக்கு பார்த்தீங்கன்னா சீரிஸ் லைனில் தான் வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெசிஸ்டர் பொறுத்த வரைக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் சீரிஸில் வரும். மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரெசிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பேரலில் வரும். அப்போ இந்த ரெசிஸ்டர் நமக்கு எதனால் ஷார்ட் ஆகுது, சீரிஸில் இருக்கா பேரலில் இருக்கா, இது எப்படி ஃபைண்ட் பண்ணுறது? அப்போ நம்ம ஸ்கீமேட்டிக் ஓப்பன் பண்ணுவோம். ஸ்கீமேட்டிக்கில் லே அவுட் இருக்குது, லே அவுட்டையும் ஓப்பன் பண்ணுவோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது லே அவுட்டு ஓப்பன் ஆகட்டும், ஓப்பன் ஆயிருச்சு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஸ்கீமேட்டிக் இருக்குது, டயக்ராம், இதையும் ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது ரெண்டுமே வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ லே அவுட்டில் போய் நம்ம செக் பண்ணுவோம். லே அவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிம் ஸ்லாட். சிம் ஸ்லாட்டுங்கிறது நமக்கு போர்டுக்கு பேக் சைடில் இருக்கும். இது வந்து சிபியூ. சிபியூ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு காம்பனண்ட்டுக்கு ஒவ்வொரு இன்ஷியல் லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஆர்னு போட்டுருந்துச்சி அப்படின்னா ரெசிஸ்டர், ஆர்னு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்காங்க, இது ரெசிஸ்டர். இந்த இடத்துல பாருங்கள் எல்லுன்னு மென்ஷன் பண்ணிங்க, தெரியுதுங்க? எல்லுன்னு மென்ஷன் பண்ணிங்க, இது காயில். இந்த இடத்துல பாருங்கள் சின்னு மென்ஷன் பண்ணிங்க, சின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கெப்பாசிட்டர். இந்த இடத்துலையும் சின்னு மென்ஷன் பண்ணிங்க, இது வந்து கெப்பாசிட்டர். இந்த இடத்துல யூன்னு மென்ஷன் பண்ணிங்க, இது வந்து ஐசி. அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு காம்பனண்ட்டுக்கும் ஒவ்வொரு லெட்டர்ஸ் வந்து இனிஷியலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல இருக்க ஆர் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற இந்த ரெசிஸ்டர் பார்த்தோம். இந்த ரெசிஸ்டர் ஷார்ட் ஆச்சு அப்படின்னா தான் நமக்கு டிஸ்பிளேல எந்த வியூவும் வராது. இதை வந்து காப்பி பண்ணிடுவோம். இது சீரீஸில் இருக்க பேரலல் இருக்கான்னு செக் பண்ணணும் இல்லையா? அடுத்தது நம்ம டயக்ராம் ஓப்பன் பண்ணோம். டயக்ராமில் போயிட்டு ஆர் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த இடத்துல டைப் பண்ணி இதை சர்ச் கொடுக்கலாம். சர்ச் கொடுத்தோன்னே இது எந்த செக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறது பாருங்க. இந்த இடத்துல இருக்குது, தெரியுங்களா? இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடு பார்த்தீங்கன்னா இது ஐசி, இது ஐசி, ஓகேங்களா? You hundred இ அப்படிங்கிறது சிபியூ ஐசி. சிபியூ ஐசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஐ காம்போனன்ட் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இந்த காம்போனன்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேர் எம்ஐபிஐ டிஎஸ்ஐ ஜீரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? டிஎஸ்ஐ ஜீரோ டிஎஸ்ஐ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா digital seal interface I C interface line. ஓகேங்களா? இந்த லைனில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரெசிஸ்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சீரிஸ் லைனில் இருக்குது. அதாவது அப்படின்னா மற்ற காம்போனன்ட்டில் சீரிஸ் லைனில் இருக்கும், மற்ற காம்போனன்ட்டில் சீரிஸ் லைனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேரலல் லைனில் இருக்குது. புரியுதுங்களா? பேரலல் லைனில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஐசியோட கனெக்ட் ஆகிருக்கு இந்த ரெசிஸ்டர். இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது கிரவுண்டோட கனெக்ட் ஆகிருக்கு. இது வந்து கிரவுண்டு லோகோ. கிரவுண்டு லோகோக்கு மூணு கோடு போட்டிருக்கும் இல்லையா? ஸோ இந்த பார்த்தீங்கன்னா கிரவுண்டோட கனெக்ட். இதோட வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கீழே பாருங்கள், இதோட value one point four kilo ohms. ஓகேங்களா? அப்போ இந்த மிஸ் ஆயிருச்சு, இது ஷார்ட் ஆயிருச்சு அப்படின்னு நமக்கு டிஸ்பிளேல எந்த ஒரு லோகோ எதுவுமே நம்ம வந்து ஷோ ஆகாது. வைப்ரேட் மட்டும்தான் ஆகும், மற்றபடி டிஸ்பிளேல எதுவுமே நமக்கு வராது. புரியுதுங்களா? அப்போ இதை ஜம்பர் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்? இந்த ரெசிஸ்டர் மிஸ் ஆயிடுச்சு இல்லை ஷார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு இது ஜம்பர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது பண்ணக்கூடாது. ஏன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் கிலோ ஓம்ஸில் இருக்குது. அப்போ எத்தனை ஹோம்ஸ்லேருந்து எத்தனை ஹோம்ஸ் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஜம்பர் பண்ணலாம். எத்தனை ஹோம்ஸுக்கு மேலே போச்சு அப்படின்னு நம்ம ஜம்பர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நம்மளோட இன்ஸ்டியூட்டில் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தோன்னே இதை ஜம்பர் பண்ணக்கூடாது, சேம் வேல்யூவில் தான் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க. பட் புதுசாக இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத பட்சத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கற்றுக்கணும், இந்த மாதிரி டீப் நாலேஜ் உங்களுக்கும் டெவலப்மெண்ட் ஆகி நீங்களும் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க தாராளம் நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்கு வந்து சேர்ந்துக்கலாம். இன்ஸ்டியூட்டு வந்து சேர்றதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒவ்வொரு செக்ஷனில் ஒவ்வொரு ஐசி இருக்குது, அதை எப்படி இது பண்ணுறது அப்படின்னு. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சாம்சங் மொபைல் வருது, நான் டிஸ்பிளே மாற்ற கொடுத்தாங்க, இல்லை சர்வீஸ்க்கு வந்து டெட் கண்டிஷனில் வந்துச்சு. டெட் கண்டிஷனில் வர மொபைல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே கே எப்படி நம்ம ஃபைண்ட் பண்ணுறது? எல்லாமே மொபைல் ரெடி பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மொபைல் ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஆன் ஆகும். ஆன் ஆகி எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஆனால் ஸ்லீப் மோடுக்கு போயிடும். ஸ்லீப் மோடு போனதுக்கப்புறமா ஸ்லீப் மோடுக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா திரும்ப வந்து மொபைல் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி இஷ்யூ நிறைய பேர்த்துக்கு மொபைலில் ப்ராப்ளம் வருது. இதில் என்ன பண்ணுறாங்க, ஒன்று காம்போ தான் ப்ராப்ளம், இல்லை சிபியூ தான் ப்ராப்ளம் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சிபியூ வந்து எடுத்து ரீபால் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் எதனால் க்ரியேட் ஆகுதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. புரியுதுங்களா? இதில் ஹால் ஐசி அப்படின்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹால் ஐசி பார்த்தீங்கன்னா பார்த்துரு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஹால் ஐசி அப்படின்னு என்ன, அது எந்த மாதிரி இருக்குன்னே தெரியல, எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. ஆனால் ஹால் ஐசி அப்படிங்கிறது இது வந்து ஒரு எல்டிஓ மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு எல்டிஓ மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து எல்டிஓ கிடையாது. ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஹால் ஐசி வந்து ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா அது பைபாஸ் பண்ண முடியுமா முடியாதான்?
ஹால் ஐசியை பைபாஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஹெச்ஏஎல்எல் அப்படின்னு டைப் பண்ணுவோம். ஓகேங்களா? டைப் பண்ணி இதை சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் ஹால் ஐசின்னு இருக்கு இல்லைங்களா? இந்த ஹால் ஐசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ராப்ளம் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக மொபைல் ஸ்லீப் மோடு போயிருச்சுன்னா திரும்ப ஆன் ஆகாது. ஸ்லீப் மோடு மொபைல் போயிருச்சு அப்படின்னா ஆன் ஆகாது. இது வந்து ஒன் பாயிண்ட் எயிட் வோல்ட்டு வரக்கூடிய விடிடி லைன், அதாவது விடிடி கியூ லைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் எயிட் வோல்ட்டில் இந்த லைனில் பார்த்தீங்கன்னா நமக்கு இதை ஈஸியாக வந்து பைபாஸ் பண்ண முடியுமான்னு கண்டிப்பாக இதை வந்து பைபாஸ் பண்ணிக்க முடியும். ஈஸியாக இதை பைபாஸ் பண்ணிக்க முடியும். நம்மளோட போர்டில் நிறைய இடத்துல இந்த மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது டயக்ராம் ஓப்பன் பண்ண ஹார்ட்வேர் டூல் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காட்டுவோம். இந்த இடத்துல காம்பனண்ட் நேம் இருக்கு இல்லைங்க, இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல அந்த காம்பனண்ட் ஃபிக்ஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவாக காட்டுறேன் உங்களுக்கு. இது லோடிங் ஆகட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லோடிங் ஆயிருச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐசி இருக்குது, தெரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு ஐசி பேட்ரி கனெக்டர் இருக்கு இல்லையா? பேட்ரி கனெக்டர் இருக்குது. பேட்ரி கனெக்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஐசி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு லெக் உள்ள ஐசி, நாலு லெக் உள்ள ஐசி, புரியுதுங்களா? இந்த நாலு லெக் உள்ள இந்த ஐசி ஃபால்ட் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு மொபைல் ஸ்லீப் மோடு போயிருச்சு அப்படின்னா ஆன் ஆகாது. இது பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் எல்டிஓ மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து எல்டிஓ கிடையாது, புரியுதுங்களா? எல்டிஓ மாதிரியே இருக்கும், இது வந்து எல்டிஓ கிடையாது. இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்ரி கனெக்டர். பேட்ரி கனெக்டர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஐசி இருக்கு இல்லையா? இந்த ஐசி காப்பி பண்ணிவிட்டு நம்ம இதில் ஸ்கீமேட்டிக்கில் போய் செக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த ஸ்கீமேட்டிக்கில் சேம் அதே நம்பர் ஹால் ஐசின்னு இந்த இடத்துல இருக்குது. இந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஐசி பற்றி பேர் தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி ஃபால்ட்டை ஃபைண்ட் பண்ணுறது, இதுதான் ப்ராப்ளம் அப்படிங்கிறது எப்படி தெரியும், இதை ஜம்பர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இந்த ஐசி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜம்பர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஜம்பர் பண்ணிக்க முடியும். இதை வந்து பைபாஸ் பண்ணிக்க முடியும் நம்மளால். இதை வந்து பைபாஸ் பண்ணிக்க முடியும். அதாவது பைபாஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றாம் நம்பர் இருக்கு இல்லையா, ஒன்றாம் நம்பர் இன்புட் வோல்டேஜ், நாலாம் நம்பர் அவுட்புட் வோல்டேஜ். இதில் நாலாம் நம்பரில் அவுட்புட் வோல்டேஜ் இதை வந்து ஒன் பாயிண்ட் எயிட் வோல்ட் நம்ம டிவைடர் சர்க்யூட் மேக் பண்ணி கூட நம்ம வோல்டேஜ் கொடுத்து இதை ரன் பண்ண முடியும், புரியுங்க? இது வந்து என்சி நோ கனெக்ஷன், ஒன்று கிரவுண்டு. இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து டிவைடர் சர்க்யூட் மேக் பண்ண முடியும். டிவைடர் சர்க்யூட் எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் தான் இது. இது யார்கிட்ட வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் தெரிகிறது ஜிஎஸ்எம் விபின் இந்த அஃபிஷியல் டீலர்கிட்ட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். உங்களுக்கு எத்தனை மாதத்துக்கு உண்டான ஸ்கீம் வேணும், அப்படிங்கிறத மென்ஷன் மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறையா விஷயத்தை வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா தாராளம் நம்ம இன்ஸ்டியூட்லேயும் வந்து ஜாயின் பண்ணிங்க. இல்லை நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா borneo schematic tool வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும், எந்தெந்த காம்பனண்ட்டோட வேல்யூ எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த டூல் வாங்குறதும் வாங்காததும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த டூல்ஸ் வந்து வாங்கிருங்க. ஓகேங்களா? சப்போஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்கீமேட்டிக் இருக்கு இல்லைங்களா? ஸ்கீமேட்டிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா காம்பனண்ட் இந்த இடத்துல ஷோ ஆகும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஐசிலேருந்து ஒவ்வொரு காம்பனண்ட் நமக்கு ஷோ ஆகுது இல்லையா? நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டர் இருக்குது. இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா six point zero four K இருக்குது. அதே மாதிரி நீங்கள் லே அவுட்டில் பார்க்குறீங்க, லே அவுட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் லே அவுட்டில் இந்த இடத்துல பாருங்கள் ஆர் ஒன் not ஃபோர்னு இருக்குது. ஆர் ஒன் not four இதை வந்து நீங்கள் ஸ்கீமேட்டிக்கில் செக் பண்ணுங்கள். ஸ்கீமேட்டிக்கில் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா ஆர் ஒன் not ஃபோர்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டர் இந்த இடத்துல ஷோ ஆகுது. இந்த ரெசிஸ்டரோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா four point zero two kilo ohms இருக்குது. Four point zero two kilo ohms இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு காம்பனண்ட்டும் நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது லைன் தெரியல, பிஎஸ் ஹோல் லைன் தெரியல, இல்லை ரீசெட் லைன் தெரியல, பவர் ஆன் ரீசெட் லைன் தெரியல, இந்த மாதிரி எல்லா லைன்லையும் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் எயிட் வோல்ட் வருதா இல்லையா, எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டூல்ஸ் தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்ணவே தெரியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஹார்ட்வேர் டூல் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்ற டூல்ஸோடு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒன்று ரெண்டு மிஸ்டேக் இருக்குது, இருக்கத்தான் செய்யுது, நான் இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் இருந்தாலுமே நிறைய மாடல்ஸ் வந்து லேட்டஸ்ட் மாடல் நிறைய வந்து இதில் அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க, அப்டேட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.